வாராகி அம்மனுக்கு உகந்த ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரத முறை, வழிபடும் முறை, வீட்டில் கலசம் நிறுத்தி வழிபடும் முறை, விளக்கேற்றும் முறை, சிறப்புகள் மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. வாராகி என்றாலே வரம் என்று பொருள். இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, இதோடு நம் வாழ்க்கை முடிந்தது என்ற ஒரு சூழ்நிலை கட்டாயமாக மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் வரும். பிரச்சனைக்கு உதவி செய்ய யாரும் முன் வரமாட்டார்கள். அந்த சூழ்நிலையில் நம்பிக்கையோடு வாராகியம்மன் வழிபாடு நமக்கு கை கொடுக்கும். அன்னை நம்மை கை கொடுத்து தூக்கி விடுவார். திருமாலின் வராக அம்சமாக கருதப்படுபவர் வராகியம்மன். ராஜராஜேஸ்வரி அம்பிகையின் படைத்தலைவி. சப்த கன்னிகளில் அதிக வீரியமும் சக்தி வாய்ந்த ஐந்தாம் தேவதை. இவர் வாராகம் எனும் பன்றி முகத்தையும் மனித உடலையும் கொண்டவர். நீல நிற மேனியில் மூன்று கண்களுடன் எட்டு கரங்களையும் உடையவர். பின் இரு கரங்களின் தண்டத்தினையும் கலப்பையையும் கொண்டவர். இவர் சிவப்பு நிற ஆடை உடுத்தி சிம்ம வாகனத்தில் கம்பீரமாக அமர்ந்து காட்சி கொடுப்பவள். அபய நாயகி என்றுதான் வாராகியை கொண்டாடுகிறார்கள் பக்தர்கள். கவலை, துக்கம், பயம், குழப்பம், எதிர்ப்பு, பகை என்று கலங்கிக் கொண்டே இருப்பவர்களின் கண்ணீரை துடைப்பவள் வாராகி. இப்படி வாராகி அன்னைக்கே உரிய ஆஷாட நவராத்திரியை பற்றி பார்க்கலாம். அன்னை பராசக்தியின் வழிபாட்டின் பண்டிகைகளில் மிகவும் முக்கியமானவையாக கருதப்படுவது ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் நவராத்திரி விழாக்களாகும். பன்னிரண்டு மாதங்களுக்கும் பன்னிரண்டு விதமான நவராத்திரிகள் உண்டு என்கின்றன சாஸ்திரங்கள். வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் அமாவாசை முதல் நவமி வரையிலான திதிகள் அம்பிகைக்கு உரியவை. அந்த பன்னிரண்டு மாதங்களிலும் மிகவும் முக்கியமானவையாக சொல்லப்படுகின்றது நான்கு நவராத்திரிகள். ஆனி மாதம் அமாவாசைக்கு பின்பு வரும் ஒன்பது நாட்கள் ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பின் வரும் ஒன்பது நாட்கள் சாரதா நவராத்திரி, தை மாதம் அமாவாசைக்கு பின் வரும் ஒன்பது நாட்கள் மகா நவராத்திரி, பங்குனி மாதம் அமாவாசைக்கு பின் வரும் ஒன்பது நாட்கள் வசந்த நவராத்திரி எனவும் அழைக்கப்படுகின்றனர். இதில் ஆனி ஆடி மாதங்களில் வரக்கூடிய நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்றும் வராகி நவராத்திரி என்றும் குப்த நவராத்திரி என்றும் அழைக்கப்படுகின்றது. பொதுவாக ஆஷாட நவராத்திரி தானிய அபிவிருத்திக்காக செய்யப்படுவது. வட மாநிலங்களில் சில இடங்களில் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் தானிய களஞ்சியமாக விளங்குகின்ற தஞ்சை மாநகரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் கோவிலில் ஆஷாட நவராத்திரி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ஆஷாட நவராத்திரி வராகி தேவிக்கு உரியது. தேவியின் ரூப தியான ஸ்லோகமாக அம்பிகையின் கரங்களில் விவசாயத்திற்கு ஏற்ப ஏர்க்கருவியும் உலக்கையும் கொண்டு அருள்வதாக கூறுகின்றனர். இந்த காலத்தில் அம்பிகையை வழிபட்டால் விவசாயம் பெருகி உலகம் சுபிக்ஷமாக விளங்க ஆஷாட நவராத்திரி செய்யப்படுகின்றது. வழிபடும் முறை. இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி ஜூலை ஆறாம் தேதி சனிக்கிழமை தொடங்கி ஜூலை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை முடிவடைகிறது. ஒன்பது நாட்களும் விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் வராகி அம்மனுக்கு சிறப்பான தினங்களாக கூறப்படுகின்ற பஞ்சமி மற்றும் அஷ்டமி தினங்களில் விரதம் மேற்கொள்ளலாம். இவ்வாறு செய்தால் முழு பலனையும் பெறலாம். பஞ்சமி திதி ஜூலை பத்தாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு முப்பத்தி இரண்டு மணிக்கு தொடங்கி ஜூலை பதினோராம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து பத்தொம்போது மணிக்கு முடிவடைகிறது. அஷ்டமி திதி ஜூலை பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு பதினான்கு மணிக்கு தொடங்கி ஜூலை பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு இரண்டு மணிக்கு முடிவடைகிறது. இந்த இரு தினங்களும் ஆஷாட நவராத்திரியில் அம்பிகையை வழிபட சிறந்த தினங்களாகும். ஆஷாட நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் சப்த மாத தெய்வங்களையும் அஷ்ட மாத்ருகா தெய்வங்களையும் வழிபாடு செய்வது, எட்டாம் நாள் வாராகி தேவியை போற்றுவது வளமான வாழ்க்கையை நல்கும். முதலாம் நாள் இந்திரா தேவி இந்திராணி, இரண்டாம் நாள் பிரம்மதேவி பிரம்மி, மூன்றாம் நாள் விஷ்ணு தேவி வைஷ்ணவி, நான்காம் நாள் சிவதேவி மகேஸ்வரி, ஐந்தாம் நாள் குமாரதேவி கௌமாரி, ஆறாம் நாள் ருத்ரதேவி காளி சாமுண்டி, ஏழாம் நாள் சாகம்பரி தேவி, எட்டாம் நாள் வராகி தேவி, ஒன்பதாம் நாள் லலிதா பரமேஸ்வரி. எந்த ஒரு பூஜையை தொடங்குவதற்கு முன்பும் விநாயகரையும் உங்கள் குலதெய்வத்தையும் பூஜை செய்ய வேண்டும். இந்த ஒன்பது நாட்களும் வீட்டில் கலசம் நிறுத்தி பூஜை செய்யலாம். கலசம் நிறுத்த முதலில் செம்பு அல்லது பித்தளையிலான கலச சொம்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு மஞ்சள், குங்குமம் பொட்டு வைத்து கொண்டு பின்னர் சொம்பில் முக்கால் பங்கு தண்ணீர் ஊற்றி கொள்ள வேண்டும். பிறகு இதனுடன் சிறிதளவு பன்னீர் சேர்க்க வேண்டும். அதன் பிறகு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், குங்குமம், சிறிய துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், சிறிதளவு ஜவ்வாது, ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் ஒரு எலுமிச்சை பழம் ஆகியவற்றை கலசத்தினுள்ளே சேர்க்க வேண்டும். பிறகு ஒரு தேங்காயை எடுத்து முழுவதுமாக மஞ்சள் பூசி கொள்ள வேண்டும். குங்கும பொட்டு இட வேண்டும். ஐந்து மாவிலைகளை எடுத்து சொம்பின் மீது சுற்றி வைத்து அதன் நடுவே இந்த தேங்காயை வைத்து விட வேண்டும். பிறகு வாசனை நிறைந்த மலர்கள், வீட்டில் உள்ள நகைகளை கொண்டு அலங்காரம் செய்ய வேண்டும். இவ்வாறு அலங்காரம் செய்த பின்பு கலசத்தை நீங்கள் எங்கு வைக்க விரும்புகிறீர்களோ அந்த இடத்தில் ஒரு வாழை இலையை வைத்து அதன் மீது இரண்டு கைப்பிடி பச்சரிசி பரப்பி பிறகு அரிசியின் மீது இந்த கலச சொம்பினை வைத்து விட வேண்டும். இது கலசம் வைக்கும் முறை. கலசம் இல்லாமல் நீங்கள் வராகி அன்னையை படமாகவோ விக்கிரகமாகவோ அல்லது யந்திரமாகவோ வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் தினமும் அபிஷேக ஆராதனை செய்ய வேண்டும். திருவுருவ படத்தை துடைத்து பொட்டு வைத்து பூ வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். விக்கிரகத்திற்கும் யந்திரத்திற்கும் அபிஷேகம் செய்து பொட்டு வைத்து பூக்கள் வைக்க வேண்டும். வராகி அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்கள் மிகவும் விருப்பமானது. அதிலும் சிவப்பு தாமரை மிகவும் உகந்தது. நெய்வேத்தியமாக தோல் எடுக்காத மிளகு சேர்த்த உளுந்து வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், மொச்சை, சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு சீரகம் கலந்து செய்த தோசை, நவதானிய வடை, குங்குமப்பூ, சர்க்கரை, லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள்ளுருண்டை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, தேன் ஆகியவற்றை படைக்கலாம். பழங்களில் மாதுளை பழம் மிகவும் உகந்தது. பிறகு விளக்கேற்ற ஒரு தட்டில் நவதானியத்தை பரப்பிக் கொள்ளுங்கள். அதன் மீது ஒன்று, மூன்று அல்லது ஐந்து விளக்குகள் வைத்து விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். பஞ்சுத்திரி, தாமரை தண்டு, வாழைத்திரி பயன்படுத்தலாம். இதில் தாமரை தண்டு திரி மிகவும் சிறந்தது. விளக்கேற்றி விட்டு தினமும் குங்கும அர்ச்சனை அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். சிறிது நேரம் அமர்ந்து அம்பிகையை நோக்கி தியானம் செய்யலாம். வராகி அம்மனின் காயத்ரி மந்திரமான ஓம் ஷியாமலாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத் என்ற மந்திரம் சொல்லலாம். அல்லது உங்களுக்கு தெரிந்த வேறு மந்திரங்களையும் கூறலாம். பிறகு தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு சமர்ப்பித்து பிறகு தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்யலாம். இவ்வாறு ஒன்பது நாட்களும் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். நேரம்: நவராத்திரி என்றாலே மாலை வேளையில்தான் வழிபட வேண்டும். வராகி அம்மனுக்கும் மாலை நேர வழிபாடே சிறந்தது. பலன்கள்: கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் வராகி அம்மன். ஆஷாட நவராத்திரியில் வராகி அன்னையை வழிபடுவதால் விவசாயம் செழிக்கும். வீட்டில் எப்பொழுதும் தானியங்கள் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் இவரை வணங்கினால் பகைவரை அழித்து பக்தரை காத்திடுவாள். கொடிய ஏவல் பில்லி சூனியத்தில் இருந்து காப்பாற்றுவாள். நினைத்த காரியம் நிறைவேறும். திருமண தடை விலகும். புத்திரபாக்கியம் கிடைக்கும். நம்பிக்கையோடு ஒரு கைப்பிடி மண்ணை பிடித்து வைத்து அதை வாராகி என்று நினைத்து வழிபாடு செய்தால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உண்டான தகுதி அனைத்தும் உங்களை தேடி வரும். விடாப்பிடியாக அவளுடைய பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். நிர்கதியாக நிற்பவர்களை கூட நிமிடத்தில் கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கக்கூடிய சக்தி வராகி தாய்க்கு உண்டு. ஆனால் உங்களுடைய சரணாகதி முழுமையாக இருக்க வேண்டும். வராகி அம்மன் வழிபாட்டில் ஒருபோதும் அடுத்தவர் கெட்டுப்போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு வழிபடவே கூடாது.
நம்முடைய நலனுக்காக மட்டுமே வரம் கொடுப்பவள் varahi amman. தவறான எண்ணத்தோடு வாராகி அம்மனை வழிபடுவது தண்டனையை நமக்கு நாமே தேடிக்கொள்வதற்கு சமம். எனவே நம் அனைத்து விதமான நியாயமான பிரார்த்தனைகளையும் ஆஷாட நவராத்திரியில் வாராகி அன்னையிடம் சமர்ப்பித்து அன்னையின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். ஸ்ரீ வாராகி அம்மன் திருவடிகளே சரணம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.